தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்று பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை அவர்கள் வள்ளுவரை பாராட்டி பாடியிருக்கிறார்கள். அதுக்கு என்ன பொருள்னா, அதாவது ஜாதியால் பிரிக்கப்பட்ட இந்த சமூக அமைப்பை வள்ளுவர் அங்கீகரிக்கவில்லை. வள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையால் என்று பாடுகிறார். உலக இலக்கியங்களிலேயே மனித வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக எழுதப்பட்ட இலக்கியம் திருக்குறள் மட்டுமே. மீதி எல்லா இலக்கியங்களுமே அவருடைய காலத்தில் இருந்தவை எல்லாம் கடவுள் வழிபாடும் புராண இதிகாசங்களும் தான். எனவே இதுதான் தமிழின் மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த சிறப்பு. பாரதியார் சொல்லுவார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. காந்தியடிகள் சொன்னார், அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் ஒரு தமிழன் வயிற்றில் நான் பிறந்து தமிழில் திருக்குறளை படிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆல்பர்ட் சுவைசர் என்ற ஒரு பிரெஞ்சு நாட்டு பாதிரியார் பாண்டிச்சேரிக்கு வந்து, புதுச்சேரிக்கு வந்து பாரதிதாசனுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த தமிழாசிரியரிடத்திலே தமிழ் படித்து தமிழ் மூலமாக திருக்குறளை படித்தார். அத்தகைய சிறப்பு பொருந்திய நூல் திருக்குறள். அந்த நூலை இயற்றிய வள்ளுவர் பெருமானுக்கு நாம் இன்றைக்கு வணக்கம் செலுத்துகின்றோம்.
இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னெய்தம் செய்துவிடல்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
அகிலத்திற்கே அகரத்தின் மூலம் அறிவை அறிவுறுத்தியவர். தாய்ப்பாலுக்கு பிறகு உலகிற்கே முப்பாலால் அறிவுப்பால் வழங்கியவர்.
இடுக்கண் வரும்போதும் இன்பமாய் இருக்கச் சொன்னவர். இறந்த பிறகும் இருக்கிற மனிதர்களை நெறிப்படுத்தி வருபவர். அறமெனில் வள்ளுவமே நல்லறம், அதை பின்பற்றினால் செழிக்கும் இல்லறம். வள்ளுவத்தின் வாழ்க்கை நெறிமுறை வையகத்திற்கே பொதுமறை. வள்ளுவத்தின் வாழ்க்கை நெறிமுறை வையகத்திற்கே பொதுமறை. வள்ளுவனே நீ ஏறியது அரியாசனம், உலகில் உண்டோ உன் உன்னதத்தை அரியாசனம். உன் சொற்பொழிவு எவருக்கும் இல்லை சொற்ப ஒளிவு. உன் சொற்பொழிவு எவருக்கும் இல்லை சொற்ப ஒளிவு. வள்ளுவம் நோய்க்கது மருந்து, வாய்க்கது விருந்து. வள்ளுவம் நோய்க்கது மருந்து, வாய்க்கது விருந்து. தினம் நீ அதை அருந்து. அவருக்கு அனைத்தும் அத்துபடி, அன்றாடம் அளந்து தருவார் அறிவுப்படி. அவருக்கு அனைத்தும் அத்துபடி, அன்றாடம் அளந்து தருவார் அறிவுப்படி. இன்றைய இளைஞர்களே, வள்ளுவத்தை வாங்கிப்படி, அதுதான் உங்கள் வெற்றிக்கு வாயில்படி. இன்றைய இளைஞர்களே, வள்ளுவத்தை வாங்கிப்படி, அதுதான் உங்கள் வெற்றிக்கு வாயிற்படி. நன்றி, வணக்கம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
வணக்கம். இன்றைக்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் திருவள்ளுவர் சிலைக்கு 68ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை தொடர்ந்து இந்த சிலைக்கு இதுக்கு முன்னால் இருந்த பாவலர் மணிவேலன், கண்ணிமை, சரவணன் போன்ற இந்த ஆசிரியர்கள், சிக்காசி போன்ற தமிழ் அறிஞர்களெல்லாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மாலையன்.
அதுக்கு பின்னால் ரவீந்திர பாரதி தலைமையில் தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த முறை இன்னும் மிக அருமையாக, மிக சிறப்பாக இந்த வள்ளுவத்தை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு முழு முயற்சியில் என்னால் ஆன முயற்சியை நான் செய்து கொடுக்கிறேன். எனக்கு வந்து அத்தனை பேருக்கும் நன்றி.
நன்றி.